Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நெருங்கி வரும் கிறிஸ்துமஸ் காரணமாக ஏலகிரி மலையில் தமிழகத்திலேயே முதல் முறையாக எழுபது அடி அளவிலான கிறிஸ்துமஸ் ட்ரீ லைட்டிங் திருவிழா திருவிழாவை காண வந்த நடிகர் சந்தானம். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை அடுத்த பள்ளக்கனியூர் பகுதியில் உள்ள தனியார் சொகுசு ஹோட்டலில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்திலேயே முதல் முறையாக எழுபது அடி அளவிலான கிறிஸ்துமஸ் லைட்டிங் திருவிழா நடைபெற்றது. இதனை நடிகர் சந்தானம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் மரத்தில் பொருத்தப்பட்டிருந்த லைட்டிங் சுவிட்சை அழுத்தி மின் விளக்குகளை எரியவிட்டார். இதன் காரணமாக எழுபது அடி அளவிலான இந்த கிறிஸ்துமஸ் மரம் மின் விளக்குகளால் ஜொலித்தது. நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த ஹோட்டல் பொது மேலாளர் சசிகுமார் கூறுகையில், தமிழகத்தில் முதன்முறையாக கிறிஸ்துமஸை வரவேற்கும் விதமாக ஏலகிரி மலையில் எழுபது அடி அளவிலான கிறிஸ்துமஸ் ஸ்ட்ரீட் லைட் செர்மோனி மகிழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். மேலும் ஏலகிரி மலையில் அனைத்து விஷயங்களும் உள்ளது. இதனை பொதுமக்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஏலகிரி மலைக்கு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இந்த ஏலகிரி மலையில நாங்கள் ஒரு சிறப்பான ஒரு அஹ், நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறோம். இப்போ இந்த சிறப்பான நிகழ்ச்சி என்னன்னா, இது கிறிஸ்மஸ் ட்ரீ லைட்டிங் செரிமோனி. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ லைட்டிங் செரிமோனின்றது நம்ம கிறிஸ்மஸ் விழாவை வரவேற்கும் விதமாக இதை நாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஏலகிரி மலையிலே ஒரு சிறப்பான விஷயமா அனைத்து மக்களும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய அளவுக்கு இதை ஒரு எழுபத்தஞ்சி ஃபீட் அளவுக்கு நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கிறோம். இது தமிழகத்திலேயே, தமிழகம் மட்டுமில்லாமல் மற்ற மாநிலத்திலும் கம்பேர் பண்ணி பார்க்குற அளவுக்கு நாங்கள் உயரத்தில் பண்ணியிருக்கிறோம். இதனால் இது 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 முதற்கொண்டு என்னன்னா, ஏலகிரி மலையில இவ்வளோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குதுன்றது மக்களும் தெரிஞ்சுக்கணும். ஏலகிரி மலைன்றது நிறைய மக்களுக்கு தெரியாம இருக்கிறது. இது ஒரு நல்ல இடம், இது ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு மிகச் சிறப்பான இடம்ன்றதை நாங்கள் ஒரு பதிய வைக்கணுன்ற விதமா இவ்வளோ பெரிய விழாவை நாங்கள் தொகுத்து எடுத்திருக்கிறோம். இந்த விழாவை கேள்விப்பட்டு நடிகர் சந்தானம் அவர்களும் இங்க வந்திருக்கிறார். அவரும் வந்து இந்த லைட்டிங் செரிமோனியை பண்ணாரு. அது இல்லாமல் ஐஹெச்எம்மோட பிரின்சிபல் மிஸ்ஸஸ் பரிமலா, அவங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கேட்டரிங் இன்ஸ்டியூட்டோட பிரின்சிபல். இதை முதற்கொண்டு நாங்கள் இன்னும் சுற்றுலா டைரக்டரையும் கலெக்டரையும் இன்வைட் பண்ணியிருக்கிறோம். இந்த விழாவுக்கு அவங்களும் வருவாங்கன்றதை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க வந்தால் இன்னும் மிக சிறப்பாக இந்த ஏலகிரி மலை இன்னமும் பாப்புலர் ஆகுன்றது எங்களோட நம்பிக்கை. நானும் அவங்கள வேண்டி கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக வருவாங்கன்றதை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம். இதற்கு ஒத்துழைத்த என்னோட டீமு என்னோட டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட குடும்ப நன்மை குடும்பத்தாருக்கும் என்னோட கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களையும் நியூ இயர் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.